வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்கலாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக நடந்த யூஜிடிஆர்பியோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், இதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ யூஜிடிஆர்பியோடைய தேர்வுகளை நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தேர்வில் எழுதலை, சரிவர எழுதலை, மிகுந்த குழப்பத்தோடு யூஜிடிஆர்பியுடைய தேர்வுகளை எழுதியிருக்காங்க அப்படின்ட்டு பல்வேறு தரப்பட்டவர்கள் குற்றச்சாட்டிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பியுடைய தேர்வுகள் எதை பேஸ் பண்ணி நடத்துவாங்க அப்படின்ட்டு மிகப்பெரிய அளவில் குழப்பத்தோடு இருக்காங்க. சார், யூஜிடிஆர்பியுடைய தேர்வுகள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரொம்ப ரொம்ப கடினம். அனைத்து தரப்பு மக்களுமே, ஆசிரியர் பெருமக்களுமே வந்து பார்த்திங்கன்னா வினாத்தாள்கள் இது மாதிரி ஒரு வினாத்தாளை நான் கடந்த பத்து ஆண்டுகளில் பார்க்கல அப்படின்ற அளவுக்கு கடினமாக இருக்குது. இதனால் யூஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரொம்ப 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 கம்மியாக தாங்க வரும். ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி யூஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் அனலைசிஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் கிட்டத்தட்ட எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தொண்ணூறு மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலே போதுங்க. உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த ஆண்டு கட் ஆஃப் குறைவாகத்தான் வாய்ப்பு இருக்கே தவிர ஹையஸ்டே தொண்ணூறு தான், அதுக்கு மேலே போவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ எண்பது, எழுபது, தொண்ணூறு இந்த மதிப்பெண்கள் ரேஞ்சில் இருந்தாலே யூஜிடிஆர்பியில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக, ஏன்னா மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரியெல்லாம் இருக்கிறதுனால, இங்கிலீஷ் எல்லாம் இருக்கிறதுனால டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்லா இருக்குது, ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடினமாக இருக்கிற டிபார்ட்மெண்ட்டுக்கு கட் ஆஃப் குறையவும், நல்லா எழுதியிருக்கிற டிபார்ட்மெண்ட்டுக்கு கட் ஆஃப் அதிகரிக்கவும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட தொண்ணூறு, பேசிக்காக ஒரு தொண்ணூறு மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றிருந்தாலே போதும், இந்த ஆண்டு யூஜிடிஆர்பியில் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்குங்க. ஸோ கவலையே பட வேண்டாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். கீழே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நமக்கு உங்களுக்கு தேவையான யூஜிடிஆர்பியோடைய அனைத்து டிபார்ட்மெண்ட்டோடைய ஆன்சர் கீஸ் விட்டுருக்க, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.